பின் வரிசைக்கு யார் உணவளிப்பார்கள்? அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ரோமர் பத்து பதினாலு மற்றும் பதினைந்து. இயேசு இந்த பூமியில இருக்கிறப்ப ஒரு மத்தியான நேரத்துல அற்புதமா அஞ்சாயிரம் பேருக்கு உணவு தந்தார். இப்ப மக்கள் லைன்ல உட்கார வேண்டியது இருந்தப்ப இயேசு தன்னோட சீஷர்கள் கிட்ட முதல் வரிசையில இருக்கிறவங்களுக்கு உணவு தந்துட்டு மறுபடியும் அதே வரிசைக்கு தர சொல்லல. ஒருவேளை அவர் அதை செஞ்சிருந்தார்னா பின்னாடி இருந்த மக்கள் பசியாவே போயிருப்பாங்க. மக்களுக்கு மறுபடியும் கிடைச்சப்ப தங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. மத்தவங்க ஒரு தடவை கேட்கறதுக்கு முன்னாடியே லட்சக்கணக்கான மக்கள் சுவிசேஷத்தை பல தடவை கேட்டிருக்காங்க. ஏன் இப்படின்னு நாம தான் கேட்கணும். சுவிசேஷத்தை பெறுறதுல இன்னைக்கு பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அமெரிக்கவாசி ஒருத்தருக்கு தன்னோட வாழ்நாள்ல மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா உலகத்துல ஏறக்குறைய மூணுல ஒரு பகுதி மக்கள் ஒரு தடவை கூட சுவிசேஷத்தை தெளிவா கேட்டதில்ல. நிறைய பேர் பைபிள் பெறவோ இல்ல மத்த கிறிஸ்தவர்களை அணுகவோ முடியல. அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட விதத்துல தேவன் அவங்கள நேசிக்கிறாருங்கிறத கூட தெரியாது. பவுல் ரோமருக்கு எழுதுறப்ப அவர் சொல்றாரு, மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். ரோமர் பதினைந்து இருபது மற்றும் இருபத்தொன்னு. சொல்லப்போனா கே பி யோகானன் இப்படி சொல்றாரு, சுவிசேஷத்தை பெற்ற விசுவாசிகள் அதை மறுபடியும் மறுபடியும் தங்களுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல லட்சக்கணக்கான பேர் ஒரு தடவை கூட கேட்காம நித்திய நகரத்தின் தீப்பிழம்புகள்ல விழுறாங்க. எவ்வளவு கவலைப்படக்கூடிய ஒரு அறிக்கையா இருக்குல்ல இது. பின் வரிசையில உக்காந்து இருக்கிறவங்களுக்கு உணவு தர இன்னைக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? பொறுப்புணர்வோடு அங்க போய் பின் வரிசையில இருக்கிறவங்களுக்கு உணவு தர்றவங்களை தேவன் தேடிக்கிட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. தேவன் உங்க ஆவியை எழுப்பி உங்களை ஒரு ஆசீர்வாதமாக வைப்பாராக. God bless you.